வீட்டின் அமைப்பு சரியில்லை என்றால் வீட்டில் எந்நேரமும் சண்டை சச்சரவுதான். அதற்கு பரிகாரமெல்லாம் தேவையில்லை. இதோட காலடி மண் போதும், தூவும் திசைதான் முக்கியம். நாம் அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியான வாழ்வை அடைய பல முயற்சிகளை மேற்கொள்கிறோம். குடும்பத்தினருடன் ஒற்றுமையோடு வாழ, நம்மால் உழைத்து சம்பாதித்த பணம் வீண் செலவாகாமல் நிலைத்து நிற்க நமது வீடு பெரும் பங்கு வகிக்கிறது. ஆனால் சில நேரங்களில் நம்மால் கட்டிய வீடு வாஸ்து விதிகளுக்கு ஏற்ற வகையில் இருக்காது. அந்த நேரத்தில் வாஸ்து தோஷம் எனப்படும் குறைபாடு ஏற்படுகிறது. வாஸ்து தோஷம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? வீட்டு மக்களுக்கு மன உளைச்சல், கவலை, சண்டை சச்சரவு ஏற்படும். குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். வேலை தரிசனமும் பணநிலை பாதிக்கப்படும். நல்ல நிகழ்ச்சிகள் தடைப்படும். ஆரோக்கியத்திலும் குறைபாடுகள் ஏற்படும். இப்படி வாஸ்து தோஷம் இருக்கும்போது நம் வாழ்வில் தடைகள் உருவாகி நிம்மதி கெட்டுப்போகும். ஆலயம் போல இல்லமும் வாஸ்து விதிகள் படி இருக்க வேண்டும். ஆலயத்தை கட்டும்போது அதற்கான ஆகம விதிகளை கடைபிடித்து கட்டுவது போல் வீட்டையும் வாஸ்து விதிகளை பின்பற்றி கட்டினால் நன்மை அதிகம் கிடைக்கும். வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்படுவது போல் எங்கு ஹால் இருக்க வேண்டும், எங்கு கிச்சன் இருக்க வேண்டும், எங்கு படுக்கை அறை இருக்க வேண்டும், எங்கு வாஷ்ரூம் இருக்க வேண்டும் என அனைத்தையும் நிதானமாக ஆராய்ந்து கட்டினால் அந்த வீடு நன்மை தரும். அப்படி கட்டப்பட்ட வீடு நமது குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை தரும். ஆனால் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடு அல்லது வாடகை வீடு இருந்தால் அதில் திருத்தங்களை செய்ய இயலாது. வாஸ்து நிபுணர்களை அழைத்து பார்த்தால் அதில் செலவாகும் வகையில் மாற்றங்களை பரிந்துரைப்பார்கள். இது நம்மால் செய்ய இயலாத காரியம். வாஸ்து தோஷத்தை நீக்கும் எளிய பரிகாரம். இந்த சிக்கல்களை தவிர்க்கும் வகையில் ஒரு எளிமையான குறைந்த செலவில் செய்யக்கூடிய பரிகாரம் உள்ளது. அதுவே குதிரையின் காலடி மண் பரிகாரம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, குதிரை செல்லும் இடத்திலிருந்து குதிரை காலடிப்பட்ட மண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண்ணை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொண்டு வர வேண்டும். வாஸ்து நாளன்று வாஸ்து நேரத்தில் அல்லது வாஸ்து நாளில் மதியம் 12 மணிக்கு அந்த மண்ணை உங்கள் வீட்டின் நிலைவாசல் முதற் கதவு வெளிப்பகுதியில் தூவிவிட வேண்டும். வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் இதை செய்தாலே போதும். இந்த பரிகாரம் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கும் வாஸ்து தோஷம் முற்றிலும் நீங்கிவிடும். பரிகாரம் செய்யும் நன்மைகள்: வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி நிலவும். குடும்ப உறவுகள் காப்பாற்றப்படும். பணநிலை நிலைத்தன்மை பெறும். ஆரோக்கியம் மேம்படும். வீடு வளம் பெறும். வாழ்வில் முன்னேற்றம் காணப்படும். வாஸ்து தோஷம் நீங்க பரிகாரம் செய்யும் போது கவனிக்க வேண்டியவை: முழு மனதுடன் செய்ய வேண்டும். தன்னம்பிக்கை கொண்டு பரிகாரம் செய்ய வேண்டும். பிறரை நம்பாமல் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். பரிகாரம் செய்த பிறகு அதை பற்றி அதிகமாக யோசிக்க வேண்டாம். நம்பிக்கையுடன் வாழுங்கள். வாஸ்து தோஷம் இருப்பது உண்மையில் மன உளைச்சல் தரும். அதை நீக்குவதற்காக பெரிய செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒரு கைப்பிடி அளவு குதிரையின் காலடி மண் கொண்டு செய்து பார்க்கலாம். முழு மனதுடன் செய்து முழு பலனை அடைந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்கள். இதை நினைவில் கொண்டு உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் வளமுடனும் வாழ்ந்திட என் வாழ்த்துக்கள்.